ஓம் செட்டி பலா செட்டி, ஓம் செட்டி பலா செட்டி. அம்மா தாயே, அருள் புரிவாயே, எல்லை விட்டு எல்லை வந்தவளே, ஒரு முத்தம் கொடு தாயே. ஊ, ஆ, ஊ, ஆ. ஓம் சுக்கல பல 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 பல. ஐஸ்கிரீம் கோ, ஐஸ்கிரீம் கோ. ஓம் நமச்சிவாயா, நமச்சிவாயா, நமச்சிவாயா. ஓம் கிரீம், கிரீம், கிரீம்.
தம்பி!
அந்த சாவு கரே பச்சை நாமியாகி. ஹலோ, பா, ஹே, ஹோ.
டேய்! யாரா நீ?
யாரா அவன் பைத்தியக்காரா, தெய்வத்தை டிஸ்டர்ப் பண்ற கும்பிட்டு இருக்கும் போதா?
டேய், ஒரு மனிதனா பிறந்தா ஒரு தெய்வம் கும்பிடலாம்.
ஆ.
இல்ல ரெண்டு தெய்வம் கூட கும்பிடலாம்.
உண்மைதான்.
நீ பல தெய்வம் கும்பிடுறியே. அப்படின்னா நீ என்ன?
பல பாட்டுன்னு கேக்குறியா?
நான் போய் உன்னை பல பாட்டுன்னு சொல்லல, பல பாட்டுல.
உண்மையாவே நான் பல பாட்டு தான்.
அப்படியே பல பாட்டு? எப்படி, எப்படி, எப்படி?
என்னுடைய வாழ்க்கை வரலாறு.
உங்க வரலாறு.
ஹிஸ்டரி.
ஆ, ஒரு ஸ்டெப் பேக்.
ஆ, ஓகே.
ஆ, சொல்லுங்க.
சொல்றேன்.
ஆ.
கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆ, இதோ.
எங்க அப்பாவோ ரெட்டியார்.
அப்பாவோ ரெட்டியார்.
அம்மாவோ செட்டியார்.
டேய், என்னடா மாத்தி மாத்தி சொல்றா? அப்பா ரெட்டியாருன்னா அம்மா ரெட்டி யாருக்குன்னு வந்தா?
ரெட்டியாரா?
ஆ.
செட்டியார் ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா?
எப்படி?
டிங் டிங்.
டிங் டிங்னா? என்ன, நான் ஒரு பக்கம் இஸ்திசியா?
என்னடா, எங்கடா பாயிண்ட் போற நீ?
என்னடா?
இவ்வளவு பிங்கிலே போயிட்டு போற, அந்த விஷயத்துல உனக்கு தெரியலன்ற.
எனக்கு தெரியலப்பா.
பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய இருப்பாங்கடா.
பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பேர் தான் இருப்பாங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல யாரு இருந்தாலும் சரி, அவங்கள பார்க்கலாம் நீ ஜோடி ஜோடியா.
ஆ. ஜோடி ஜோடியாவா?
ஆமா. இப்ப அதோ இந்த காலேஜ் போய் ஏத்திக்கா. ஆர்ட்ஸ் காலேஜோ, காலேஜ் அங்க போய் பாரு.
ஆ, ஆ. அங்க போய் பாக்குறேன்.
தனிமையிலேயே நடக்க மாட்டாங்க லேடிஸ்.
வேற எப்படி நடப்பாங்க?
கூட ஒரு பையன் கை பிடிச்சு தான் நடப்பானே.
ஓ, டிங் டிங்.
ஆமா.
ஆ.
புரியுதா?
புரியலப்பா.
ஒரு வண்டியில ஸ்டைலா உக்காரான்.
சரி, ஓட்டுற மாதிரியா?
இதுடா ஓட்டுறதா?
இந்த கிளச் பிடிச்சா அப்படி ஓட்டுறா?
ஸ்டாண்ட் போட்டு உக்காந்தா எப்படி உட்காருவா? சூப்பரா உட்காருடா.
எவ்வளவு உட்காரு, வண்டி எதுவும் நிறுத்திட்டு
ஒரு ஸ்டைலா உட்கார்றதுக்கு கெத்தா இருக்கும் உட்கார்றதுக்கு. அப்பதான் உஷாராகும். ஆ, போதும், இது போதும்.
டேய், இதானா?
Love, love.
ஓ, லவ்.
ஆனால் நானோ பாப்பார்.
யார் வேணாலும் பார்ப்பா, நான் வேணாலே சொல்ல மாட்டேன்பா.
பாக்கத்துலடா.
ஆ.
பாப்பார் என்றால் தெரியாதா?
ஆ.
ஓம் சுக்லாம்பரதரம் சசிவர்ணம் சமர்ப்பயாமி.
டேய், என்னடா சொல்ற?
சமஸ்கிருதம் ஜெயிக்கிற இதெல்லாம்.
டேய், சமஸ்கிருதம் சொல்ற.
ஆ,
முதல்ல கிழமை பேர் சொன்னேன்.
ஆமா.
அதே அப்புறம் ஆஹா ஓஹோ அதே சொன்னீங்க.
ஆ,
அது அப்புறம் பொண்ணுங்க பேர் சொல்றியடா.
ஏய், ஆரம்பம் மட்டும் தான் சமஸ்கிருதம் வெளியே வரும்.
ஓ சமஸ்கிருதம்.
ஆமா, அதுக்கப்புறம் எல்லா வாரம் எல்லா மாசம் எல்லா பொண்ணும் கூடுவோம். எங்க மாசம் யாருக்கு புரிய போகுது?
அதனால
உங்க வாசி அந்த யாக கூட்டத்தில் உட்காந்து ஆமை சொல்லி நெய் ஊத்த காத்து போட்டுக்கலாம்.
காத்து ஓட்டிருக்கீங்க.
ஆமா, எப்படி தெரியுமா?
ஏது தெரியுமா? எப்படி எப்படி விடியற் காலையில்
விடியற காலையில 4 மணிக்கு எங்க அம்மா என் சாணி தொளிக்கும் போது, சாணி போட மாட்டாங்கடா, சாணி தொளிப்பாங்க.
ஓ சாணி போடும் போது டேய், சாணி தொலைக்கும் போது ஓ யாரு?
எதிர்ல இருந்து பாப்பாரு, பாப்பாரு, எங்க அம்மா பாப்பாரு. அப்படி பார்க்கின்ற வேலையிலே எங்க அம்மா வீட்டுல அப்படியே சரியா நின்றுட்டு இருந்தா நான்.
வேலையிலே ஏப்பா தம்பி, எனக்கு இங்கதான் ஒரு சந்தேகமாகுது.
What?
அந்த ஐரோத்துல பாப்பாரு, அவரு உங்க அம்மாவை பார்த்தாரா?
ஆ, இல்லைன்னா எங்கனா
நான் பேசும்போது நீயே பேசுற.
பார்த்தாரா பேசினாரோ தெரியாது. நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்டுக்கிற.
ரொம்ப முக்கியமான இடத்த போறேன். திருத்தணி போயிட்டு பகவானை பார்த்து பார்த்து மெயில் கொடுத்துட்டு வரலான்னு போறேன்பா.
எங்க போற?
திருத்தணி, திருத்தணிக்கு பகவான், பகவான்
யார பாக்கிறதுக்கு? அப்ப திருப்பதியில
முருகன் இருக்கிறாரே.
மாத்தி மாத்தி சொல்ற நீ. திருப்பதியில தான் நாம மட்டும் இருப்பாரு, பெருமாள் பெருமாள் இருப்பாரு. திருத்தணியில தான் ரெண்டு பொண்டாட்டிக்கார் முருகன் முருகன் இருப்பாருப்பா.
ஓ my God,
ஐயாடா,
இவங்க ரெண்டு பேரும் எப்ப இடத்த மாத்துறாங்க?
நேத்து சாயங்காலம் தான் மாட்டிக்கினாங்க.
சரி சரி.
டேய், அவங்க அங்கேதான் இருக்கிறாங்க. சரி, எதுவா பகவான் பார்க்க போறா?
ஏன்பா கேக்குறேன்? டேய் டேய் டேய், ஏன் போறா?
இப்ப நான் அது ஏன் கேட்கறேன்னா ஜெயம் உள்ள போறேன் நானு.
அட வாமா, இந்த மாதிரி அழகான ரெண்டு பொட்டை பசங்க இருக்கிறாங்கப்பா.
ஓ பொம்பளை பசங்க ரெண்டு பேரு.
அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு பகவானை வேண்டாம். நான் பகவானே பகவானே பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஒரு ஐடியா கொடு பகவானை கேட்டேன்.
பகவான் வெளியில. ஓ ரெண்டு பசங்களை கல்யாணம் ஆகணும். ஒரு பகவான் கிட்டே ஐடியா கேட்டுக்கிறேன்.
ஆமா, பகவான் உடனே வந்துட்டார் கனவுல.
அதுக்கு கடவுள் வந்தா வந்தா ஓ ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆகணும்னா
போய்தா உன் பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா ஆளுக்கு 1700 ரெண்டு செல்போன் எடுத்து போறான்னு.
போனு ஆளு ஒண்ணு நீ என்ன பண்ண?
ஆமா, ஒண்ணு ஒண்ணு இதோ போறான் பாத்தியா, போடுக்காரு.
ஆமா,
தான் வாங்கணும் துட்டு நாள் 3000 ரூபாய்.
அது போய் வச்சுக்கிறாரு. என்ன
அடாப்பா, இப்ப லட்சத்து போயிட்டு அவரு. ஆளுக்கு ஒரு 3000 வாங்கி ஆளுக்கு 1700 ரெண்டு செல்போன் எடுத்து கொடுத்து, செல்போன் எடுத்து கொடுத்து எவனும் என் பொண்ணு இட்டுன்னு போற பாடு இல்லை.
ராணியா 1500 ரூபாய் ரெண்டு செல்போன் எடுத்துக்கிறேன். கல்யாணம் ஆகலன்னா இட்டு போன பாரு இல்லையா?
வந்துச்சு கோபம் பகவான் மேல.
வந்துச்சு.
மறுபடியும் நோன் நம்பர் பகவான் நானு
டேய் மறுபடியும் வேண்ட சைலன்ஸ் சைலன்ஸ்.
வேற என்ன பகவானே, வண்டிக்கு துட்டு வாங்கி அது போன் எடுத்து கொடுத்தா எவனும் என் பொண்ணு வந்து ஓடிட்டு போக மாட்டேன்.
போன் எடுத்து கொடுத்தா டேய் கல்யாணம் ஆக மாட்டேங்குது.
எப்படி இது நியாயமானு கேட்டேன்.
உன் நாயமான் கேட்கிறேன் நானே போன் எடுத்து கொடுத்தது முக்கியம் கிடையாது.
உடனே அவர் உடனே சொன்னார், போன் எடுத்து கொடுத்து முக்கியம் கிடையாதுடா, ரெண்டு பேரும் வெள்ளை கலர் பஸ்ல கம்பெனிக்கு அனுப்புடான்னாரு.
வா வேலைக்கு கம்பெனிக்கு.
ஆமா ஆமா, குழந்தை புடிச்ச நம்ம பையன் கார்த்திகேயன் புடிச்ச மாங்காய் கூட்டோல செருப்பு தைக்கிறானா.
அதுக்கப்புறம் யார் யாரு எங்க வேலை செய்யறாரு? No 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 no, அவரு செருப்பு தைக்கவில்லை, சூ தைக்கிறார்.
ஷூ எடுத்து தலைமையில வச்சுக்கிறான். ரெண்டு காலில் தானே போற போயிட்டு ஏதோ ஒண்ணு தைக்கிறார்.
சூ சொல்றா தைக்கிறார்.
அவர் பசங்க பேர் கேட்டே இல்லையா? அச்சா
அதுக்கப்புறம்?
பிச்சா.
சரி, விடு.
பெரிய பொண்ணு பேரு அஞ்சா.
பெரிய பொண்ணு பேரு அஞ்சா.
சின்ன பொண்ணு பேரு பிச்சா.
பிச்சா.
கடைசியா யாயான்னு வரது பேர் ஐயர் சொன்னாரு. ஆ. அதனால எல்லாத்துலயும் வச்சுட்டாங்க.
அப்படி பேர் வச்சாங்க.
வாரம் அஞ்சா போட்டு எப்படி தான் மடக்கணும்னு தெரியல பெரிய பையனா.
ஆ.
பொண்ணா?
ஆ.
இஸ்திரி ஓடி போட்டான் அந்த கம்யூனிட்டி பையனா. ஆ? ஆ. ஓ, என் பொண்ணு தானா? என் பொண்ணு அதுல உஷாரா இருக்கும். உஷாரா. யாரா என் பொண்ணு இல்லாடா, அப்படித்தான். இது போயிடுச்சு.
ஆ.
ரெண்டாவது பொண்ணு பிச்சாவும் ஓடி போச்சுப்பா.
ரெண்டு பொண்ணா?
ஓடி போச்சு.
வெக்கம் இல்ல உனக்கு? என் ரெண்டு பொண்ணு ஓடி போச்சா? இது வந்து பெருமையா பேசிக்கிறா சபையில. ஆ.
அட பைத்தியக்காரா, தூக்கு மாட்டிக்கிட்டு தான் போனேன் நானு.
போய் செத்து போடுறா அப்படியா?
அதுதான் கயிறு எடுத்துன்னு போனேன்.
ஆ.
புளிய மரத்துல கயிறு போட்டு கயித்துல கயிறு மாட்டிட்டேன்.
மாட்டேன்.
அப்பதான் தொங்கலான்னு தொங்க பெஞ்சு கால் தூக்கும் போது ஒரு ஐடியா வந்துச்சு.
என்னப்பா?
அவன் கல்யாணம் பண்ண 5 லட்சம் 20 லட்சம் முதலீடு வச்சு கல்யாணம் பண்றான்.
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனாலே 5 லட்சம் இருந்து 20 லட்சம் ரூபாய் செலவாகுது.
நம்ம சிம்பிளா 3000 முடிச்சிட்டோமே, இதுக்கா நம்ம சாகணும்னு சொல்லிட்டு ஒரு பெருமையாயி போச்சு.
இதுலயும் உனக்கு பெருமை.
ஆமா.
ஆ, ஆ.
உடனே பாரு, பிச்சா ஓடி போச்சு, டிரைவர் ஓடிச்சு அதா.
ஆ.
அவன் லாரி டிரைவர் போலுங்க.
ஒரு லாரி டிரைவர்.
லோடு ஏத்திட்டு இருக்கிறான்.
ஆ.
குழந்தை பிரசவம் நல்லபடியா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மெயில் குடுத்துட்டு வரலான்னு போறேன் நான்.
இப்ப நான் தான் பண்ண போறேன்.
பகவானுக்கு போய் மெயில் செலுத்தணும்பா.
என் பின்னாடியே வா.
ஆ.
பகவான் எங்க நான் உனக்கு காமிக்கிறேன் வா.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
ஆ.
அவருக்கு யார் பஸ் இருக்குது?
இந்த கீழ் போய் வாக்கம்.
ஆ.
திருவிழா பண்ணி வர வச்சுக்கிறாங்க.
அவரு
ஆமா. ஆ, என் பின்னாடியே வா.
சரி, சரி, போ, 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 போ.
முடியா? வந்துட்டியா?
அப்பா, ஒரு மணி நேரம் உன் பின்னாடி வர, பின்னாடி பகவானே காணோம்.
என் பின்னாடி இருக்கிறாருன்னு சொல்ல.
ஆ.
என் பின்னாடி தான் வாடான்னு சொன்னேன். அது மொழி அடி. கிளம்புடு. அப்படியே திரும்பி பாரு. போ, போ.
போய் போடா.
டேய், அவர் கோயில் சுத்த வச்சுக்கிறாரா? யாரோ அப்படியே கேக்குறா.
ஆ.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
ஹரிஹரி, முரகரி, ஹரிஹரி.
அங்க போட்டாரே கோழிக்கறி, நல்லா தான் துண்ணா. யாரா அவன்? அரகரி, முரகரி.
கிருஷ்ணாடி மூர்த்தியே.
கிருஷ்ணமூர்த்தியே.
என் பக்கு பாரு.
பகவானே.
All the names of
ஏய், உண்மையிலே பகவான் மட்டும்தானா?
எங்க அம்மா பேர் பாதி வாடியே.
டேய், நம பார்வதியே. நிறைய வாயில வரல.
ஏய், தூக்குற வாடா.